வணக்கம் நண்பர்களே, இது Offer Alert Tamil. இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். தங்கம் வாங்கணுங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தோட கனவு. தங்கம் விலை இப்போ ரொம்ப ஏறிக்கிட்டே இருக்கு. விலை இன்னும் கூடுன்னு வேற சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம செய்கூலி சேதாரம் இல்லாமல் தங்கத்துக்கு மட்டும் விலை கொடுத்து எப்படி வாங்குறது, நம்ம கட்டுற பணத்தை எப்படி கிராமமாக சேமிக்கிறதுங்கிற ஒரு பெரிய ரகசியத்தை தமிழ்நாட்டில் இருக்கிற 5 நகைக்கடைகளோட சேமிப்பு திட்டத்தை வச்சு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது GRT jewellers. GRT ஜுவல்லர்ஸில் கோல்டன் 11 ஃப்ளெக்ஸிங்கிற கோல்டு சேவிங் ஸ்கீம் இருக்குது. இந்த கோல்டு சேவிங் ஸ்கீம் 1000 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கலாம். நம்ம கட்டுற பணத்தை கோல்டாகவும் வர வைக்கிறாங்க, பணமாகவும் வர வைக்கிறாங்க. 18% வரைக்கும் செய்கூலி சேதாரம் இல்லாமல் நீங்கள் இந்த ஸ்கீமில் நகை எடுத்துக்கலாம். இந்த ஸ்கீமில் நம்மளுக்கு கிஃப்ட்டு இருக்குங்க. நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கிஃப்ட்டு மாறும். கிஃப்ட்டு வந்து நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற பொருளாக இருக்கும். ஒருவேளை எனக்கு அந்த பொருள் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெள்ளி பொருளாக கூட மாற்றி வாங்கிக்கலாங்க. இது ஒரு சூப்பரான திட்டங்க. GRT ஜுவல்லரை பொறுத்த வரைக்கும் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் இல்லை, டிஜிகோல்டுங்கிற ஆப்ஷனும் இப்போ இல்லைங்க. GRT ஜுவல்லர்ஸில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நீங்கள் அவங்களோட எந்த பிரான்ச்சில் வேணாலும் நகையாக எடுத்துக்கலாம். இந்த நகைச்சீட்டு திட்டத்தை நீங்கள் குறைஞ்சது 5 மாதமாவது கட்டியிருக்கணுங்க. அப்படி கட்டினா தான் உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். நீங்கள் 5 மாதத்துக்கு உள்ளே கட்ட முடியலைன்னா உங்களுக்கு கட்டின பணத்துக்கு செய்கூலி சேதாரத்தோடு தான் நகை எடுக்க முடியும். GRT ஜுவல்லரில் இருக்கிற ஒரு சூப்பர் ஸ்கீம் என்னென்னா, நீங்கள் தங்க நகையை எடுத்துக்கலாம், அல்லது வெள்ளியாக எடுத்துக்கலாம், இல்லை டைமண்டாக கூட எடுத்துக்கலாம். நீங்கள் GRTயில் நகைச்சீட்டு போட்டிருக்கீங்களா? இந்த நகைச்சீட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது AVR Swarna Mahal jewellery. இந்த தங்க கடையில் சொர்ணா 11 அப்படிங்கிற தங்க நகை சேமிப்பு திட்டம் இருக்குங்க. இந்த திட்டத்தில் என்னென்ன ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு வாங்க பார்க்கலாம். இந்த சேமிப்பு திட்டத்துடைய மினிமம் அமௌண்ட் 1000 ரூபாங்க. இது 11 மாதம் நம்ம கட்ட வேண்டி இருக்கும். நம்ம கட்டுற பணத்தை பணமாகவும் வர வைக்கிறாங்க, கோல்டு கிராமாவும் வர வைக்கிறாங்க. இப்போ தங்கத்தோட விலை ரொம்ப ஏறிட்டே இருக்கிறதுனால நம்ம எப்பயுமே கிராமாக வர வைக்கிறதாங்க நம்மளுக்கு நல்லது. இந்த திட்டத்தில் நம்ம 11 மாதம் பணம் கட்டி முடித்ததுக்கப்புறம் 18% செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம நகை எடுத்துக்கலாம். இந்த திட்டத்தில் நம்ம கட்டுற பணம் வந்து ஃபிக்ஸடுங்க, இடையில நம்மளால் மாற்ற முடியாது. அதனால் ஆரம்பத்தில் எவ்வளோ அமௌண்ட்டு போடணும்னு நம்ம கவனமாக பார்த்து போட்டுக்கணும்.
இந்த தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் சேர்ற எல்லாருக்குமே வந்து அவங்க கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. கிஃப்ட்டு வந்து நம்ம கட்டுற பணத்துக்கு தகுந்த மாதிரி மாறுங்க. நம்ம இந்த திட்டத்தில் சேர்ந்து 11 மாதம் நகை சீட்டு கட்டினதுக்கு அப்புறமா நம்மளுக்கு தேவையான வெள்ளி, டைமண்ட், தங்க நகை எது வேணுமோ அந்த பொருளை நம்ம வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. டைமண்டு கூட எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது உங்ககிட்ட. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமுங்க. இங்கே கோல்டன் ஒன் அப்படிங்கிற பேரில் இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் இருக்குது. 15,000 ரூபா கட்டுறது மூலமாக ஒரு வருஷத்துக்கு நம்மளோட இந்த அமௌண்ட்டை இந்த கடையில் நம்ம வைக்கலாம். அப்படி வச்சோம்னா 20% செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம நகை எடுத்துக்கலாம். டிஜி கோல்டு ஆப்ஷனும் இந்த கடையில் இருக்குங்க. டிஜி கோல்டு ஆப்ஷன் 500 ருபீஸ்லேருந்தே ஆரம்பிக்கலாம். நீங்கள் AVR Swarna Mahal நகை கடைக்கு வந்திருக்கீங்களா? அங்கே இருக்கிற இந்த சீட்டை பற்றி என்ன நினைக்கிங்கன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது pothys Swarna Mahal. Pothys Swarna மஹாலில் நியூ ஸ்வர்ண சுபிக்ஷம் அப்படிங்கிற தங்க நகை சேமிப்பு திட்டம் இருக்குங்க. இந்த திட்டத்தில் என்னென்ன ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு வாங்க விரிவாக பார்க்கலாம். இந்த நியூ ஸ்வர்ண சுபிக்ஷம் திட்டங்கிறது 11 மாதம் நம்ம பணம் கட்ட வேண்டி இருக்குங்க. நம்ம கட்டுற பணத்தை வந்து பணமாகவும் வர வைக்கிறாங்க, கோல்டு கிராமாவும் வர வச்சுக்கிறாங்க. இப்போ தங்கத்தோட விலை வந்து ஏறிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம கட்டுற பணத்தை வந்து கோல்டு கிராமாக வர வைக்கிறதாங்க நம்மளுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். மினிமம் 1000 ரூபாலேருந்தே இந்த திட்டத்தை நம்ம தொடங்கிக்கிறலாம். நம்ம இந்த திட்டத்தை 11 மாதம் கட்டி முடித்ததுக்கப்புறம் 18% செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம நகை எடுத்துக்கலாம். இந்த தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் சேர்ற எல்லாருக்குமே கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. இந்த தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நம்ம கட்டுற பணத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு கொடுக்குற கிஃப்ட்டு மாறுங்க. இந்த நியூ சொர்ண சுபிக்ஷம் திட்டம் மூலமாக நம்ம கட்டுற பணத்தை 11 மாதத்துக்கு அப்புறம் தங்கமாகவோ வெள்ளியாவோ அல்ல டைமண்டு பொருளாவோ எடுத்துக்கிறலாம். போத்தி சொர்ணமஹாலில் ஒன் டைம் சேவிங் ஸ்கீம் இருக்குங்க. அதை சொர்ண விருட்சம் அப்படிங்கிற பேரில் கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தில் நம்ம ஒரு அமௌண்ட்டை 1 இயருக்கு அவங்ககிட்ட ஒன் டைம் டெபாசிட்டாக கொடுக்கலாம், அல்லது நம்மளுடைய பழைய நகைகளை கூட வைக்கலாம். அப்படி நம்ம வச்சுட்டு 1 இயருக்கு அப்புறம் புது நகை எடுக்கிறப்ப 20% வரைக்கும் செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம புது நகைகளை எடுத்துக்கலாம். இந்த கடையில் டிஜி கோல்டு ஆப்ஷனும் இருக்குங்க. மினிமம் 100 ரூபாயிலிருந்து டிஜி கோல்டு ஆப்ஷன் நம்ம போட்டுக்கலாம். அவங்க அதுக்கு 100 ரூபா நம்மளுக்கு இலவசமாகவும் தர்றாங்க. நீங்கள் போத்தீஸ் நகைக்கடைக்கு போயிருக்கீங்களா? இந்த ஸ்கீம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது
NAC jewellers. இந்த நகைக்கடையில் மொத்தம் 4 டைப் ஆஃப் தங்க நகை சேமிப்பு திட்டம் இருக்குங்க.
4 டைப்புமே ஒவ்வொரு ஆஃபர் கொடுக்குறாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது நியூ சூப்பர் குயிக் கோல்டு. இந்த ஸ்கீமில் கோல்டாக வர வைக்கிறாங்க. இதில் நம்ம கட்டுற அமௌண்ட்டு வந்து ஃபிக்ஸடுங்க. இந்த ஸ்கீமோட முடிவில் 18% செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது சூப்பர் குயிக் கோல்டு. இந்த ஸ்கீமில் 14% வரைக்கும் செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகையை எடுத்துக்கலாம். இந்த ஸ்கீமில் அமௌண்ட் வந்து ஃப்ளெக்சிபிளுங்க, கோல்டாக தான் வர வைக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது சூப்பர் திங் கோல்டு. இந்த ஸ்கீமில் 18% வரைக்கும் செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை எடுத்துக்கலாம். இதில் அமௌண்ட்டு வந்து ஃப்ளெக்சிபிளுங்க. ஆனால் நம்ம கட்டுற பணத்தை வந்து அமௌண்ட்டாக தான் வர வைப்பாங்க, கோல்டு கிராமாக வர வைக்க மாட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது சூப்பர் திங் சில்வருங்க. சில்வர் பொருளெல்லாம் இதில் எடுத்துக்கலாம். நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கிஃப்ட்டு இருக்குங்க. கிஃப்ட்டு வேணும்னா வாங்கிக்கலாம். கிஃப்ட்டு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் அமௌண்ட்டாக வவுச்சரில் வர வச்சுக்கலாம். கோல்டு ஸ்கீமில் நீங்கள் எது சேர்ந்தாலும் எண்ட் ஆஃப் the ஸ்கீமில் சில்வர், டைமண்ட், கோல்டு எந்த நகையாக வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. டைம் டெபாசிட் ஸ்கீம் இருக்குங்க. ஒன் டைம் சீடு அப்படிங்கிற பேரில் கொடுக்குறாங்க. ஒன் டைம் சேவிங் ஸ்கீமில் உங்களோட பழைய கோல்டு, சில்வர், டைமண்ட் எது வேணாலும் வச்சுக்கலாங்க. இவங்ககிட்ட டிஜி கோல்டு ஆப்ஷனும் இருக்குது. ஆப்ஷனில் நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற பணத்தை டெய்லியுமே கூட கட்டிக்கலாங்க. நீங்கள் NAC jewellers நகைக்கடைக்கு போயிருக்கீங்களா? அங்கே இருக்கிற இந்த சேமிப்பு திட்டமெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது
The legend Saravana store jewellery. இந்த நகைக்கடையில் the legend flexi smart gold அப்படிங்கிற தங்க நகை சேமிப்பு திட்டம் இருக்குங்க. இந்த திட்டத்தில் 1000 ரூபா பணம் கட்டுறது மூலமாக நம்ம ஆரம்பிக்கலாம். இந்த திட்டத்தில் 11 மாதம் ஸ்கீமுங்க. 11 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம 12% செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை எடுத்துக்கலாம். நம்ம கட்டின பணத்தை பணமாகவும் வர வைக்கிறாங்க, கோல்டு கிராமாகவும் வர வைக்கிறாங்க. நீங்கள் குறைஞ்சது 5 மாதம் முழுசாக நகைச்சீட்டு கட்டியிருந்தால் தான் உங்களுக்கு செய்கூலி சேதாரம் 6%லேருந்து 12% வரைக்கும் இவங்க கொடுக்குறாங்க. இந்த தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் 5 மாதத்துக்குள்ளே நீங்கள் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கோல்டு வெயிட்டுக்கு நீங்கள் முழு செய்கூலி சேதாரம் கொடுத்து தான் வாங்கணுங்க. இந்த திட்டத்தை the legend new Saravana store app மூலமாகவும் நம்ம பணம் கட்டிக்கலாங்க. இந்த சேமிப்பு திட்டத்தில் நம்ம கட்டின பணத்துக்கு அப்படி இல்லைன்னா கோல்டு கிராமுக்கு தகுந்த மாதிரி கோல்டு, வெள்ளி, டைமண்ட் எந்த பொருளாகவும் நம்ம மாற்றி வாங்கிக்கலாங்க. லெஜண்ட் சரவணா ஸ்டோர் ஜுவல்லரியில் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் மற்றும் டிஜி கோல்டு ஆப்ஷன் இல்லைங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. அடுத்து எந்த 5 கடைகளில் இருக்கிற சேவிங் ஸ்கீமை பற்றி பேசணுன்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சேவிங் ஸ்கீமில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. வர்ற 2026 புது வருஷத்தில் நீங்கள் என்ன தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் சேர போகிறீங்க, என்ன நகை வாங்க போகிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Offer Alert Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நகைச்சீட்டு போடணும்னு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.